Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வச்சு ஒரு அருமையான 65 செய்ய போகிறோம். மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? முதல்ல ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து மசாலாவில் போட்டு கலந்து வைக்கிறதுக்காக ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா 2 to 3 time வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணின காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை விட கம்மியாக எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேர்க்குற இந்த மசாலாவோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சரசரன்னு கேட்கும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் வந்து சவுண்டாக தான் இருக்கும். ஸோ இதில் இப்போ வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிற சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஸோ இதை வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதுலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கையில் தான் பிசைஞ்சு விட போகிறோம். ஸோ கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் வந்து காலிஃப்ளவரோடு நல்லா வந்து கலந்து வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா வந்து ஊற விட்டுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம காஞ்ச வெந்தயக்கீரை இருக்கும் பாருங்கள், அதை 1 டீஸ்பூன் அளவுக்கு இது போல் எடுத்து நல்லா வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் 65 வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கணும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் சேர்த்ததும் எப்படி வந்து பொங்கி வருது பார்த்திங்களா, அது போல் வந்து நல்லா ஆயில் ஹீட் ஆகியிருந்தால் மட்டும்தான் நமக்கு 65 வந்து நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது போல் ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வந்து 2 பக்கமும் திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னாலே நல்லா வந்து மொறுமொறுன்னு வந்துடும். முக்கியமாக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஆயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகி ஆவி பறக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு விட்டுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ மீடியமாக ஓரளவு நல்லா வந்து ஹீட் ஆகணும். அதாவது நம்ம காலிஃப்ளவர் போட்டது பொங்கி வர மாதிரி ஆயில் வந்தது பார்த்திங்களா, பபுள்ஸ் நிறையா, அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து காலிஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்து காலிஃப்ளவர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொல்லியிருக்கேன் இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப வத வதன்னு இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஸோ இதே போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஆயிலேருந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நமக்கு காலிஃப்ளவர் சில்லி வந்து இப்போ தயாராக இருக்குது. இது கூட ஆஃப் லெமனும் ஒரு ஆனியனும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.